வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா நாற்பத்தி ரெண்டு சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்துங்க கரெக்டாக ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோடு பேஸுங்க. கரெக்டாக பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வரணுங்க இந்த தோப்புக்குங்க. இந்த சுண்ணாம்பு அடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் தோப்புங்க. ஒரு இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசு இருக்குங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இருபது டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வயசு வருங்க மரத்துக்கு. எல்லாமே நாட்டு மரங்க. மரம் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு உண்டான இடை இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடிக்கு மேலே வருங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறுங்க, ஒரு கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க இந்த தோப்புக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. இது உள்ளே போகிறக்கான பாதைங்க. பைக் பார்த்தீங்கன்னா அது தார் ரோடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் வந்துருங்க. இதான் அந்த போர்வெல்லுங்க. நாலில் ஒரு நாள் கூட்டுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. உங்களுக்கு தோப்பு பார்த்தீங்கன்னா நல்லா பராமரிப்பில் இருக்குதுங்க. உங்கள் ரோடு பேஸ் வந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாங்க பூமிக்குங்க. கரெக்டாக மெயின் ரோடு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டருங்க. இதை கிணறுங்க. நாலில் ஒரு நாள் கூட்டுங்க கிணத்துலைங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குங்க. ஓட்டு வீடுங்க. நல்லா பெரிய வீடுங்க. தண்ணி பாருங்க மேலாலே இருக்குது பாருங்க. நாலில் ஒரு நாள் கூட்டுங்க கிணறு. இது பார்த்தீங்கன்னா வீடுங்க, ஓட்டு வீடுங்க. முன்னாடி சிமெண்ட் சீட்டுங்க. நல்லா பெரிய வீடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து எண்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. நல்லா பெரிய வீடுங்க. ஓட்டு வீடுங்க. முன்னாடி வந்து சிமெண்ட் சீட்டுங்க. மேல்கையில் வீடுங்க. கீழே பார்த்தீங்கன்னா கிணறு வந்துருங்க. பூமி வந்து வாஸ்துக்கு வந்துருங்க. மரம் நல்லா காப்பு இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இருபது டு இரு இருபத்தஞ்சி வயசு ஆச்சுங்க மரத்துக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தி ரெண்டுங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து கரெக்டாக இருபத்தி மூணு கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டருங்க. அதாவது பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா வந்து ஒன்று நாற்பத்தி ரெண்டுங்க.